Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்ச பழம்ங்க. நம்ம மரத்தில் இருந்து தான் அறுத்துட்டு வந்திருக்காங்க. மரத்தில் இருந்து அறுக்கும்போது பார்த்திங்கன்னா பாப்பா சொல்லாமலே அறுத்துட்டு வந்துட்டா. ஏன்னா அவளுக்கு சளி பிடிச்சிருந்துச்சு. அந்த பழத்தை பார்த்ததும் பார்த்திங்கன்னா அறுத்துட்டு வந்துட்டா. நம்ம வந்து மற்ற பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்கும் போது கொடுக்க மாட்டோம் இல்லையா? இந்த பழம் வந்து சளி பிடிச்சிருக்கும் போது கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பல்லாம் வர மாதிரி இருக்குது, அந்த கோழை மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது சாப்பிடும் போது ரெக்கவர் ஆயிரும். என்னோடய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து இது நல்லாவே சளி பிடிச்சிருக்கும் போது சாப்பிட்டா அது வந்து சரியாகுதுன்னு சொல்லிட்டு அவளாக வந்து பார்த்திங்கன்னா அறுத்துட்டு வந்துட்டா. அதே மாதிரி எல்லா வகையான பழமும் அந்த கொழிஞ்சி பழத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய பழம் புளிக்கும், ஒரு சில பழம் இனிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பே இருக்காதுங்க. சூப்பராக நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரஞ்சு பழம் சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து இது கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜுக்கு ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன காயாக இருக்குது பார்த்திங்களா? அந்த மாதிரி காய் இருக்கும்போது அறுத்து நம்ம லெமன் ரைஸ் கிளற மாதிரி கிளறிட்டோம்னா சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும். அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. ஸ்கூலுக்கெலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து இது மாதிரி காய் அறுத்து நான் வந்து சாதம் கிளறி கொடுப்பேன். என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வந்து அம்மாவை செஞ்சு தர சொல்லுன்னு சொல்லி கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் லெமன் ரைஸை விட இது நல்லாவே டேஸ்ட் இருக்கும். சளி பிடிச்சதுனால பார்த்திங்கன்னா என் பொண்ணு சொல்லாமலே அவளே வந்து பழம் வந்து போய் அறுத்துட்டு வந்துட்டாங்க. இது வந்து சொல்லப்போனால் ஏழைகளின் ஆரஞ்சு பழம்னு கூட சொல்லலாம். ரொம்ப மலிவு விலைக்கு கிடைக்கும் இந்த மாதிரி கிராமத்தில். யாருக்கெல்லாம் வந்து கொழிஞ்சி பழம் பிடிக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.